ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம உடம்பு முழுவதுமே பார்த்தீங்கன்னா பின்னல் போல் நரம்புகள் வந்து பரவி கிடக்குங்க. அந்த நரம்புகளில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உடனே வந்து அதை பார்க்கணும். ஏன் அப்படின்னா உடலில் நடக்கிற எல்லா செயல்களுக்கும் நம்மளோட நரம்புகளுடைய வேலை முக்கியமான ஒன்றுங்க. அந்த நரம்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா நரம்பு அடைப்பு, நரம்புகளில் வரக்கூடிய வலி, வீக்கம், பலகீனம், அதே மாதிரி ரத்த நாளங்களில் வரக்கூடிய அடைப்பு, வீக்கம், இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தலைவலியுமே வந்துருங்க. இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான வீடியோ பார்க்குறோம். இதை தொடர்ந்து 3 நாளைக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது ரொம்பவே வந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடியதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுத்துக்கோங்க. ஆனால் தொடர்ந்து 3 நாளைக்கு வந்து குடிக்கணுங்க. நரம்பு அடைப்பு, நரம்பு பலகீனம், ரத்த நாளங்களில் உண்டான அடைப்பு, ரத்த நாளங்களில் உருவாகக்கூடிய வீக்கம், தலை சுற்றல், உடல் வலி, கைகால் குடைச்சல், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நீக்கி உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது இந்த ரெமடிங்க. நம்ம உடம்புல நரம்புகள் வந்து ரொம்பவே முக்கியமானது. ஏன் அப்படின்னா நம்ம உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தத்தை கொண்டு செல்லுது இந்த நரம்புங்க. அதனால் நரம்புகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உடனே வந்து அதை பார்த்துடணும். அது நரம்புகளில் பிரச்சனை வந்துச்சு நம்ம அதை கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா உடம்பே வந்து பலகீனம் ஆயிரும். நரம்புகளில் உண்டாகக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய மருத்துவம் தாங்க இது. இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்ம நரம்புகளில் உண்டாகக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கும். நரம்புகளில் உண்டாகக்கூடிய அடைப்பு, வீக்கம், பலகீனம் இதெல்லாம் போக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. நம்மளுடைய ரத்த நாளங்களில் படியக்கூடிய நச்சு கிருமிகளையும் போக்கும், கெட்ட கொலஸ்ட்ராலையும் போக்கும். ரத்த நாளங்களில் உண்டாகக்கூடிய அடைப்புகளை போக்கி கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காய்க்கு இருக்குதுங்க. ஏலக்காயிலேருந்து வரக்கூடிய மணம் பார்த்திங்கன்னா தலைவலியை போக்கும். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து நச்சு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு வந்து லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. இந்த பட்டையில் அதிகமான நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. நரம்புகளுக்கும் ரத்த நாளங்களுக்கும் வலு கொடுக்கக்கூடியது. கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றுவதில் சிறந்தது இந்த லவங்கப்பட்டை. செரிமான மண்டலத்தை வலுப்படுத்தும். கிராம்புக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பில் உள்ள பண்புகள் நம்ம உடல் நலத்தை பாதுகாக்கக்கூடியது. நம்ம உடம்பில் உள்ள அனைத்து நரம்புகளுக்கும் உறுதியையும் பலத்தையும் கொடுக்கக்கூடியது. நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனடியாக போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. கெட்ட கொழுப்புகளையும் வெளியேற்ற தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குதுங்க. இதையும் இடித்து எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மூணையுமே வந்து லைட்டாக தட்டி எடுத்துக்கிடணும். இந்த மூணையுமே லைட்டாக தட்டி எடுத்துக்கிட்டு 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச்சளவு வந்து ஒரு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. மூணையுமே வந்து லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டு ஒரு 200 ml தண்ணியில் மூணையும் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அதை வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக நாட்டு சக்கரை இல்லைன்னா வந்து நீங்கள் தேன் இந்த மாதிரி கலந்துக்கிடலாம். இது எப்போ வேணாலும் குடிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல சாயந்தரம் டீ காஃபி குடிக்கிற நேரத்தில் வந்து குடிக்கலாங்க. இதை மூணையும் நல்லா கொதிக்க வச்சு இப்போ 200 ml வைக்கிங்க அப்படின்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 150 ml ஆனதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் காலையில் இல்லைன்னா சாயந்தரம் டீ காஃபி குடிக்கிற நேரத்தில் குடிக்கலாங்க. இல்லைன்னா நைட்டு கூட குடிக்கலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் அப்போ குடிச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் குடிக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுத்துக்கோங்கங்க. ஆனால் 3 நாள் தொடர்ந்து எடுத்துக்கணும். இப்படி தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் வெளியேற்றி நரம்புகளில் உண்டான அடைப்புகள் நீங்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தலைவலி இருக்கிறவங்களும் எடுத்துக்கிடலாம். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களும் இது தராமல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆண்களுக்குமே வந்து ரொம்ப அற்புதம் செய்யக்கூடியது. இது ஆண்களுக்கு இதை குடிக்கிறதுனால நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடித்தாங்க அப்படின்னா ஆண்மை சக்தி வந்து அதிகமாகும். அதை விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து உங்களுக்கு அதிகமாக்கி கொடுக்கும். விந்து வந்து கெட்டிப்படும். நீங்கள் நீண்ட நேரம் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு தேவையான உடல் சக்தியும் மனசக்தியும் தரக்கூடியது இந்த லவங்கப்பட்டை கிராம்பு ஏலக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.